வணக்கம், வாழ்க வளமுடன் பரிபூர்ணம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து பல யூடியூப்ல நம்மளோட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலம் ஆச்சு வீடியோக்கள் நிறைய நாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி. ஏன்னா பல ஆன்மீக பயணங்கள், ஏன்னா நம்ம வந்து பல ஆன்மீக பயணங்கள் திருத்தலங்களை சென்று வந்தனால வீடியோக்கள் எதுவும் நம்ம பதிவு செய்யலை. தற்போது நிறைய அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய தகவல் கேட்குறீங்க, அதுக்குண்டான பதில்கள் கொடுத்துட்ருக்குறோம். அப்போ கருங்காலி பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆஃபர் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். அப்போ நிறைய அன்பர்கள், ஐயா புது வருடத்துக்கு நீங்கள் எந்த ஆஃபருமே கொடுக்கல கருங்காலி மாலைக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த புது வருடம் 2024 24ஆம் ஆண்டு வருடத்திற்கு ஒரு அற்புதமான ஆஃபர் உங்களுக்கு கொடுக்க நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையமும் சேலம் சித்தர் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் இணைந்து உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு ஆஃபருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர்னே சொல்லலாம். யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது. ஒரிஜினல் கருங்காலி மாலையை முறைப்படி நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலையை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி பண்ணி பூஜை பண்ணி அதற்கு உண்டான முறையில் எல்லாமே சாப நிவர்த்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்குறோம். அது கொடுக்கறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆன்மீக பொருட்கள் அன்பு பரிசாக நாம் வந்து கொடுக்குறோம். எதற்கு இந்த ஆன்மீக பொருட்கள்லாம் கொடுக்குறோம், இதில் என்ன ஒரு உள்நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த உள்நோக்கம் இல்லைங்க. ஏன்னா இந்த ஆன்மீக பரிகார பொருட்கள் அனைவரும் வாங்கி பயன்படுத்தணும். நம்ம ஆன்மீகம் வந்து பார்த்தீங்கன்னா தலைத்தோங்கு வளர வேண்டும் ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் நாம் எந்த ஒரு லாப நோக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில இந்த பொருள்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை சாரலில் விளையக்கூடிய பகுதியிலிருந்து எடுத்து வரப்பட்ட இந்த மாலை. இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி பூஜித்து அதற்குண்டான முறையில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான மந்திர உருகள் சொல்லி மக்களுக்கு கொடுக்குறோம். இதற்கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 mm மாலை, 6 mm மாலை, 10 mm மாலை, எந்த மாலை வாங்கினாலும் ஒரு 5 மாலை இலவசமாக தரும். என்ன மாலை 5 மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி மாலான்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய மாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல ஒரு வேலைக்கு போகக்கூடிய அன்பர்கள், ரெண்டாவது கிரகச்சாரா இருக்கிறதுல பாதிக்கப்பட்ட அன்பர்கள், இந்த அன்பர்களை அனைவரும் அணிஞ்சிக்கலாம். இது அணியிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கோட சந்திரனோட அருள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட ஆசி கிடைக்கும். ரெண்டாவது கிருஷ்ண பரமாத்மாவோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைஜெயந்தி மாலா பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை குறிப்பில் எழுதியிருக்காரு. இந்த வைஜெயந்தி மாலா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அடியார்கள், அதே மாதிரி பெருமாள் பக்தர்கள் நிறைய பேர் இந்த வைஜெயந்தி மாலை அணிஞ்சிருப்பாங்க. இதை அணியிறப்ப பல விதமான நன்மை ஏற்படும். ஏன்னா இந்த வைஜெயந்தி மாலாவை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவும் இதை பற்றி நிறைய போடலாம். ஏன்னா ஒரு குறைந்த டைம் இருக்கிறதுனால பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வைஜெயந்தி மாலாவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக கருங்காலி மாலை வாங்குறப்ப 5 மாலை சொன்னோம். ஃபர்ஸ்ட் வைஜெயந்தி மாலை பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாலிகிராம் மாலை. இந்த சாலிகிராம் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயமலை சாரல்ல, இமயமலை பிரதேசத்துல அங்க இருக்கக்கூடிய கண்டகி நதிக்கரை அந்த பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலிகிராமங்கள் கல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அந்த கண்டகி நதிக்கரையில இருக்கக்கூடிய அந்த சாலிகிராம் கல்லை எடுத்து மாலையாக தயார் பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வடநாட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை அணிஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து பெருமாளே கூட இருக்கிற மாதிரி எந்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்ல மேலே இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். இது அணியிறப்ப உங்களுக்கு பண வரவு தடைகள் நீங்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பாக வாழலாம். அந்த அளவு சாலிகிராமோட சக்தி இருக்கு. இந்த சாலிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை நாளில், புதன்கிழமை நாளில், சனிக்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செஞ்சு இதை அணிஞ்சிக்கலாம். பூஜை பண்றப்ப அணிஞ்சிக்கலாம், இல்லை எந்நேரமும் அணிஞ்சிக்கலாம். அந்த அளவு ஒரு சிறப்பு இருக்கிறது தான் சாலிகிராம் மாலை. இது கூட இன்னொன்று அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விதை மாலை. தாமரை விதை மாலை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, பரிபூர்ணமாக பண வரவை குடிக்கக்கூடியது, இரண்டாவதாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது. அந்த அளவு ஒரு சிறப்புமிக்க தாமரமணி மாலையும் இந்த கருங்காலி மாலையோட இலவசமாக தரோம். அடுத்ததாக ரத்தன சந்தன மாலைன்னு சொல்லுவாங்க, ரெட் சாண்டல்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான மாலை. இது தியானம் பண்றவங்களுக்கு மிக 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 சிறந்த மாலை. தியானம் யார் யார் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ரத்தன சந்தன மாலை நீங்க அணிஞ்சிங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். தியான நிலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல விதமான மாற்றங்கள் அடையிறதுக்கு இது உதவும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இருக்கக்கூடிய அன்பர்கள் இதை அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும் இந்த ரத்தன சந்தன மாலை. அதுக்கு உண்டான சக்திகள் இது இருக்கு. அடுத்ததாக 5 முகம் ருத்ராஜ மாலை. இந்த 5 முகம் ருத்ராஜ மாலை சிவ அம்சம் பொருந்தது. அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோவில் சொல்லியிருப்போம். இங்க பெருமாள் அம்சமும் இருக்கு, கூட சிவ அம்சமும் கொடுத்துருக்கேன். இந்த ருத்ராஜ மாலை பிரதோஷ காலத்துல இல்லை எந்நேரமும் அணிஞ்சு சிவநாமம் சொல்றப்ப உங்கள் வாழ்வில் பல விதமான மாற்றம் கிடைக்கும். இந்த மாலையும் தரோம். இந்த 5 மாலையும் கருங்காலி மாலை வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் ஆஃபர், அதுவும் இந்த ஜனவரி மாதம் இருந்து பிப்ரவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இந்த ஆஃபர் கிடைக்கும். தேவை உள்ள அன்பர்கள் வாங்கி பயன்படுத்திங்க. இந்த மாலையெல்லாம் தனித்தனியாக நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல்லையோ போய் பாருங்கள், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே பாருங்கள். விலைகள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வரும். ஆனால் ஒரு மாலை வாங்குறப்ப இத்தனை பொருள் இலவசமாக தரது மட்டும் நம்மளோட ஆன்மீக மையத்தில் மட்டும்தான். வாங்கி பயன்படுங்கள், பல விதமான மாற்றங்கள் கிடைக்கும், இறை ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.